திராவிட கட்சிகளை திமுக அதிமுக ஓட்டு போட்டோம். என்னாச்சு? எந்த வளர்ச்சியும் இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்குற வீடு, குழாய் மூலமாக குடிநீர், பாத்ரூம் கட்டி கொடுக்கறது, இதெல்லாம் கூட நமக்கு வந்து ஒழுங்காக சேர மாட்டேது. போன வாரம் போன வாரம் திருவண்ணாமலைக்கு வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. நானூறு சீட்டு நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிற நல்லதுக்காக கண்டிப்பாக நாடு முழுசும் நரேந்திர மோடி ஜெயிப்பார். திருவண்ணாமலையில் அஸ்வத்தாமன் திருவண்ணாமலையில் ஜெயிக்கிறது நானூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இன்றைக்கு நம்ம போகிற இடங்கள்லாம் மக்கள் காட்டுகிற அன்பு, மக்கள் காட்டுகிற ஆர்ப்பரிப்பு, அரவணைப்பில் நம்ம கண்ணு முன்னாடி நிஜமாக இருக்கிறது. நம்முடைய பகுதியில் மிக முக்கியமாக நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்காமா? படிக்கிற பசங்க பொண்ணுங்களை படிக்க வைக்கிற வேலை வாய்ப்பு இருக்கா இந்த பகுதியில்? ஒன்று மெட்ராஸுக்கு ஓடணும், இல்லைன்னா பெங்களூருக்கு ஓடணும். நீங்கள் தாமரையில் ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்ற பிறகு பத்தாயிரம் இளைஞர்களுக்கு இந்த பகுதியில் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். தாமரை சின்னம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆட்சி பெற்ற சின்னம் என்ன? மாம்பழத்துக்கு போட்டிருப்பீங்க. என் மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். என்ன? அதனால டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய சின்னம் என்ன இங்க? தாமரை. டிடிஏ அவருடைய சின்னம் என்ன? ஆகையால நீங்க அத்தனை பேரும் நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சி தொடர்வதற்காக, இந்த பகுதியில வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்காக, கட்டமைப்பு உருவாக்குவதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு பெருமை இருக்கிறது. அண்ணன், எங்க அண்ணன் காடு வெட்டி குரு அவர்கள் நின்ன தொகுதி இது. ஆகையால நான் நீங்கெல்லாம் எனக்கு ஓட்டு போடுறீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா நான் உங்க சொந்தக்காரன். நான் வந்தது எனக்காக நீங்க ஓட்டு கேட்கணும்னு கேட்கறதுக்கு தான். நீங்க இருக்கிற ஒரு நாள்ல எனக்காக ஓட்டு கேட்கணும், தாமரை சின்னம் வெற்றி பெறணும், நம்முடைய பகுதி வளரணும். நம்மை வஞ்சிக்கிற, நம்முடைய வளத்தை வஞ்சிக்கிற, நம்முடைய நலத்தை வஞ்சிக்கிற, நம்முடைய இடஒதுக்கீட்டை வஞ்சிக்கிற திமுகவிற்கு பாடம் கற்பிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. ஒரு ஓட்டு இல்லாம நீங்க என்ன சின்னத்துல போடணும்?
தாமரை.
உங்களுடைய முகங்கள்லாம் பார்த்தாலே தாமரை பூ மாதிரி தான் இருக்கு. மறக்காம நாளை மறுநாள் காலையில போய் ரெண்டாவது பட்டன்ல தாமரை சின்னத்துக்கு ஓட்ட போடுங்க. நம்முடைய பகுதியை நான் மலரச் செய்கிறேன். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும் என்று சொல்லி வார்த்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.